ஏசாயா அதிகாரம் 41 வசனம் 14. யாக்கோபென்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணைநிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். நீங்க ஒரு சிறு கூட்டமாக இருக்கலாம், நீங்க ஒரு சின்ன ஆளாக இருக்கலாம், உங்களுக்கு எதிராக இருக்கிற அந்த அணியா இருக்கலாம், உங்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறவர்கள், இவங்க எல்லாருமே ஒரு பெரிய கூட்டமாக இருக்கிறாங்க. நீங்கள் தனியாக நின்றுட்டு இருக்கிறீங்க, ஒரே ஆளாக நின்றுட்டு இருக்கிறீங்க. ஆனால் கர்த்தர் உங்களுக்கு சொல்றது என்ன தெரியுமா? பயப்படாதே, நான் உனக்கு துணைநிற்கிறேன். உங்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு ஆள் பலம் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, ஏசப்பா உங்க கூட இருக்கிறாங்க. அவங்க எல்லார காட்டிலும் பெரிய தேவன் உங்க கூட இருக்கிறாங்க. அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் வார்த்தையினால சிருஷ்டித்தவர்.
வானம்
அவருடைய சிங்காசனமாமா, பூமி அவருடைய பாதபடியா, வானங்களை சாணளவாய் பிரமிக்கிறாரா. ஏசப்பா பத்தி சொல்லணும்னா வார்த்தைகளை எவ்வளோ நாட்கள் சொல்லிட்டே இருந்தாலும் அடங்க முடியாத, நம்மளுடைய வார்த்தையினால அடக்கி கொள்ள முடியாத ஒருவர் தான் Jesu Christ. அப்படிப்பட்ட தெய்வம் நம்மளோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எதுக்கு பயம் வரணும்? நமக்கு எதுக்கு கலக்கம் வரணும்? இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இல்லை என்ன நடந்துரும், என்ன என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இப்படிப்பட்ட கலக்கங்கள் கவலைகள் நமக்கு வேண்டாம். நமக்குள்ளே இருக்கிற அந்த பயத்தை ஏசப்பா பார்த்தனால தான் நீ பயப்படாதேன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்குள்ள பயம் இருக்கலாம், நம்ம மனுஷங்க தான். ஆனால் ஏசப்பா சொல்கிறதுக்கு நம்ம கீழ்ப்படியலாம்ல. ஓகே, நான் பயந்துட்டு இருந்தேன், ஆனால் என் அப்பா என்னை பயப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேப்பா, நான் பயப்படலை. ஏசப்பா கிட்ட அப்படியே பேசுகிறீங்களா? நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சூழ்நிலையை பார்த்து ஏசப்பா கிட்டத்தில், ஏசப்பா இதை குறித்ததான பயம் கலக்கம், இல்லை இந்த விஷயத்தை குறித்ததான பயம் கலக்கம் எனக்கு இருக்குப்பா, ஆனால் நீங்கள் என்கிட்ட பேசிட்டீங்க, பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதனால நான் வந்து அதை கேட்குறேன், நான் பயப்பட மாட்டேன்ப்பா, நான் பயப்படலை, துணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கல்ல, இது எனக்கு போதும்ப்பான்னு சொல்கிறீங்களா?
நீங்க எனக்கு
எத்தனை மனுஷங்க நமக்கு துணையாய் நின்னாலும் ஏசப்பாவுடைய துணை மாதிரி எதுவுமே வராதுங்க.
பேச முடியாத இடங்கள்ல அவர் பேசுவார். நிறுத்த முடியாத இடங்கள்ல நம்மை கொண்டு நிறுத்துவார். ஏசப்பாவுடைய வல்லமை, ஏசப்பாவுடைய பவரை அனுபவித்தா மட்டும்தான் அதை நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதனால அவங்க என் கூட இல்லையே, இவங்க என் கூட இல்லையே, இவங்க எனக்காக பேசினா நல்லா இருக்குமே, அவங்க எனக்காக நின்னா நல்லா இருக்குமே, இதை எல்லாத்தையும் நம்ம அப்படியே தள்ளிட்டு ஏசப்பா எனக்கு துணை நிற்கிறாங்க, இந்த விஷயத்துல ஏசப்பா எனக்காக பேசுவாங்க, ஏசப்பா எனக்காக கிரியை செய்வாங்க, தேவ தயவை எனக்கு தருவாங்க, மனுஷ தயவுகளை எனக்கு தருவாங்க. எனக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ, எவ்வளவு கடினமான சூழ்நிலைகள்ல நான் கடந்து போக வேண்டியது இருக்கிறதோ, எல்லாவற்றிலையும் என்னுடைய சந்தோஷத்துலையும் சரி, என்னுடைய துக்கத்திலையும் சரி, எனக்காக ஒருவர் நிற்கிறார் என்றால் அது ஏசப்பா மட்டும்தான். அவர் எனக்கு போதும்னு சொல்லுங்க. நம்ம சந்தோஷமா இருக்கும்போ, நம்ம நல்லா இருக்கும்போ நம்மளை தேடி நிறைய பேர் வருவாங்க. ஆனால் நம்மளுடைய துக்கமான வேளையில, நம்மளுடைய சோர்வான வேளையில யாரும் நம்ம கிட்ட இருக்க மாட்டாங்க. ஆனால் கர்த்தர் நம்ம கூட எப்பவுமே இருப்பார். அந்த அணைப்பு, அவருடைய பாதுகாப்பு, அவருடைய நடத்துதல் எனக்கு போதும் ஏசப்பா, நீங்க எனக்கு போதும்பான்னு சொல்லுங்க. இதை சொல்லும் போதே உங்களுக்குள்ள இருக்கிற பயத்தை கர்த்தர் மாற்றி ஒரு புது தைரியத்தை தராங்க. எந்த சிச்சுவேஷனையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியத்தை தராங்க. எதையும் கடந்து போகக்கூடிய தைரியத்தை உங்களுக்கு தராங்க. எந்தெந்த மனிதர்களை பார்த்து நீங்க பயப்பட்டீங்களோ, எந்தெந்த ஃபோன் கால்ஸ் பார்த்து நீங்க பயப்பட்டீங்களோ, எந்தெந்த சூழ்நிலைகளை பார்த்து பயப்பட்டீங்களோ, அந்த பயம் இனிமே உங்களை மேற்கொள்ளாது. தலைமையில கையை வச்சு சொல்லுங்க, இவ்வளவு நாட்கள் என்னை தொடர்ந்து வந்த பயம் இனி என்னை மேற்கொள்ளாது, நான் பயப்பட மாட்டேன். 3 டைம்ஸ் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால் இந்த பயம் என்னை விட்டு மாறட்டும். இயேசுவின் நாமத்தினால் இந்த பயம் என்னை விட்டு மாறட்டும். இயேசுவின் நாமத்தினால இந்த பயம் என்னை விட்டு மாறட்டும். நான் பயப்பட மாட்டேன். கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறார். கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறார். என் அப்பா எனக்கு துணையா இருக்கிறார்.
இதை விட
ஒரு பெரிய நன்மைனா ஒண்ணுமே இல்லைங்க. ஏசப்பா நம்ம கூட இருந்தாலே போதும். நமக்கானதெல்லாம் நம்ம பின்னாடி தன்னை போல வரும். நம்ம கிட்ட இருக்கிற சின்ன சின்ன குறைகள், ஏசப்பா விரும்பாத காரியங்கள், இது எல்லாவற்றையும் நம்ம சரி செய்யலாம். ஏசப்பாவுக்கு பிரியமான ஒரு பிள்ளைகளாய் வாழலாம். தேவையில்லாததை நம்ம பார்க்க வேண்டாம். இப்போ இந்த ரீல்ஸாக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், இதில் அடிமைப்பட்டு இருக்கிறோமா? கர்த்தர் நம்மளுடைய கண்களை பரிசுத்தப்படுத்தி அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்மை வெளியே கொண்டு வருவாராக.
ஏசப்பாவை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுகிற பிள்ளைகளாய், ஏசப்பாவை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய், ஏசப்பாவை துக்கப்படுத்தாமல் அவருக்கு பிரியமானதை அவருக்கு சித்தமானதை மட்டும் செய்கிறவர்களாக நம்ம வாழலாம். நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். ஆமேன். பயப்படாதே, கர்த்தர் உனக்கு துணை நிற்கிறார். ஆமேன். Have a wonderful day. God bless you.